வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் கல்லுக்குள் சிலையாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் நம்முள் வித்தாக கலந்திட்ட சத்தான தமிழுக்கு முத்தான முதற்கோடி வணக்கங்கள். அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். நானோ திருப்போரூர் Tamil முற்றம் Tamil சான்றோர்களால் Tamil என்னும் அமிர்தை அகமகிழ ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கும் Tamil மகள் சாய் சரண்யா லோகேஸ்வரன். எனக்கான தலைப்போ மதிப்புறு மகளிர். மண்ணில் விளையும் விளைச்சல் தொடங்கி விண்ணில் பறக்கும் விமானம் வரை கால் பதித்த கண்மணிகள் நம் பெண்மணிகள். தாழ்பாலுக்குள் தவழ்ந்திருந்த காலம் மாறி தரணியாள்வதற்கு புறப்பட்டு விட்டாள் பெண் எனும் பேராழி. அடுக்களையில் ஆரம்பித்து அணு உலை வரை, அரிசியில் கல் எடுப்பது முதல் அரசியலில் கால் பதிப்பது வரை அளப்பரிய சாதனைகள். மறக்க முடியுமா நம் சாதனை பெண்களை? சிவகங்கை சீமையின் இளவரசி, வாளேந்தி நின்ற வீர பெண்மணி, சீறிப்பாய்ந்த சிங்கப்பெண் வேலு நாச்சியார், 63 நாயன்மார்களுள் ஒருவரான நம்முடைய காரைக்கால் அம்மையார், ஆங்கிலேயர்களின் பீரங்கி குண்டுகளை தகர்த்தெறிந்து போரிட்ட ஜான்சி ராணி, திலகம் இழந்த விதவை எனினும் இரத்த திலகமிட்டு நாடு காத்த ராணி மங்கம்மா, தூய வெள்ளை சூரியனாய் உலா வந்த அன்னை தெரேசா, பருவத்தை தமிழுக்கு ஈந்து Tamil மணந்த ஔவையார், விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா, காக்கி சட்டையில் போர்ப்புறாவாய் சிறகடித்த கிரண்பேடி, இப்படி ஆயிரக்கணக்கான பெண்ணின் புனிதங்களை போற்றி புகழ்வதில் பெருமை கொள்கிறது நம் படைப்பு குழுமம். பெண்ணின் பெருந்தக்கையா உலக்கற் பெண்ணும் திண்மை உண்டாகப் பெறின் என்று பெண்ணின் பெருமையை சீர்தூக்கி சிறப்பு செய்கிறார் நம் ஐயன் திருவள்ளுவர். பெண் எனும் நதி தடைகளை மீறி கடலை சேர்ந்தாலும் அந்த நதிகளில் கற்கள் எறியப்படுவது இன்னும் குறையவில்லை. சரித்திரம் பல ஸ்ரீபதிகளை விருட்சமாக்கிக் கொண்டிருக்க, சமூக நீதி பல ஸ்ரீமதிகளுக்கும் சுவாதிகளுக்கும் விதி எழுதி கொண்டுதான் இருக்கிறது. வலசை போகும் பறவைகளுக்கு வானம் சிறகை விட சிறியதுதான். சாதிக்க துடிக்கும் பெண்மணிகளுக்கு வேதனைகள் கூட சாதனைகள் தான். பெண்ணே, விதிக்கப்பட்ட வாழ்க்கை என்று விதியின் சிறையில் மாட்டாதே. ஆம், ரௌத்திரம் பழகு என்ற தலைப்பிலான திருமதி ரம்யா விஸ்வநாதன் அவர்களின் உணர்ச்சி மிகுந்த வரிகள் இதோ.
குட்ட குட்ட குனிவதும் தட்ட தட்ட தளர்வதும் பொறுமை என்ற போர்வைக்குள் இருளில் சென்று மாய்வதும் இரு கண்ணால் கண்ணீர் சிந்தி கருணை மனு அளிப்பதும் அருமையான நங்கையர்க்கு அழகொன்றும் சேர்க்காது. வெட்ட வெட்ட வளர்ந்திடு, கெட்டவற்றை களைந்திடு, ஈட்டி போன்ற கண்களாலே வேட்டையாடி வென்றிடு. அச்சமென்ற சொல்லினை மிச்சமின்றி புதைத்திடு. தட்டி கேளு தவறினை கட்டி ஆளு ஜகத்தினை, ஆட்டு மந்தை போலவே ஆட்டாதே தலையினை. நியாயமான கோபம் அதை பாயாமல் காட்டிடு, ஓயாமல் புலம்பாது எடுப்படாத இடங்களில் வெளிநடப்பு செய்திடு. தியாகி என்று பெயரெடுத்து வியாதியில் நீ மாயாதே. சிலை ஒன்றும் தேவையில்லை கோழையாய் நீ வாழாதே. பூவையான போதினிலும் தேவையான போதினிலே ரௌத்திரமும் பழகு, அதுவே அணங்கிற்கு அழகு. வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.